எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு தகவல் GSTயில். அந்த வகையில் இன்று GST மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் பற்றிய ஒரு சிறப்பு காணொலி நிகழ்ச்சி. GST Appellate Tribunal, GST சம்பந்தமான ஏதாவது குறைகள் இருந்தால் அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள் நாம் தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லது அது சம்பந்தமாக விஷயங்களை GST appeal ஆபீஸில் முறையீடு செய்ய வேண்டும் என்பதுதான் சட்டம். ஆக இந்த இரண்டுமே சாதாரணமாக இருக்கக்கூடிய சில்லறை வணிகர்களுக்கு மிகவும் கடினமான சூழல்தான். ஏனென்றால் உயர்நீதிமன்றங்களுக்கு சென்று வழக்காடுவது என்பது கால விரயம் மற்றும் பொருளாதார சிக்கலும் உண்டாக்கும். ஆகவே 52வது GST council meeting recommendation செய்துள்ளது, GST Appellate Tribunal அமைக்க வேண்டும் என GST நோட்டிபிகேஷனே அனுப்பியுள்ளது. ஆக 14 செப்டம்பர் 2023 கெசட்டட் நோட்டிபிகேஷனில் மிக தெளிவாக GST Appellate Tribunal, GST மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் அமைக்க வேண்டும் என்பதை மிக தென்னந்தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் 31 GST Appellate Tribunal இந்தியா முழுவதிலும் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் அமைக்கப்படும் எனவும், அதில் குறிப்பாக 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்கள் உள்ளடக்கிய மொத்தம் 31 GST Appellate Tribunal அமைப்பதற்கான முழுமையான விவரங்கள் அந்த GST notification dated 14 September 2023இல் அதிகாரப்பூர்வ வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. ஆக தமிழகத்திற்கு உடனடியாக GST Appellate Tribunal, GST மேல்முறையீட்டு தீர்ப்பாணையம் அமைப்பதற்கு தமிழ்நாடு மாநில வணிகர் சங்கங்கள் மற்றும் தமிழ்நாடு மாநில வரி ஆலோசகர்கள் சங்கங்கள் மற்றும் தமிழ்நாடு மாநில GST சங்கங்கள் உடனடியாக நிதி அமைச்சகத்திற்கும் GST கவுன்சிலிற்கும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் கோரிக்கை வைக்கவும், அதன் மூலம் விடிவு காலம் கிடைப்பதற்காக மிக விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. காரணம், GSTயில் ஏற்படக்கூடிய லிட்டிகேஷன் சின்ன சின்ன விஷயங்களுக்கு GST போர்ட்டலில் எந்த விதமான ஒரு வசதியும் கிடையாது. அதற்கு மேல்முறையீடு செய்தால் மட்டுமே தீர்வு. அது சில்லறை வணிகர்களுக்கும் சிறு வியாபாரிகளை நம்பி தொழில் செய்யக்கூடிய GSTபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு இயலாத காரியமாகும். ஏனென்றால் குறிப்பாக 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம் அல்லது 1 கோடி, 2 கோடிக்கு கீழ் உள்ளவர்களுக்கு சிறு சிறு விஷயங்களுக்கு GST கேன்சலேஷன் அந்தந்த மாநில GST அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் கேன்சல் செய்து விடுகிறார்கள். அவற்றை ரிவோகேஷன் செய்வதற்கு 30 நாட்கள் மட்டுமே கால அவகாசம் உள்ளது. இது பெரும்பாலான வணிகர்களுக்கும் மற்றும் வரி ஆலோசகர்கள் மற்றும் GSTPகளுக்கும் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், முழுமையான GST உடைய சட்டங்கள் மக்கள் மத்தியில் சென்றடையவில்லை என்பதுதான். ஆகவே இந்த GST தீர்ப்பாணையம் என்பது உடனடியாக அமைக்கப்பட்டால் இது போன்ற சில சில பெரிய பிரச்சனைகள் மற்றும் சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். ஏனென்றால் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்றால் கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் 7 மாதங்கள் 8 மாதங்கள் முடிந்துவிட்டது. இன்னும் GST appellate தீர்ப்பாணையம் தமிழ்நாட்டில் அமைக்கப்படவில்லை. ஒரு சில மாநிலங்களில் இந்த GST Appellate Tribunal அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஹரியானா மாநிலத்தில் GST Appellate தீர்ப்பாணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆக தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டால் இது சம்பந்தப்பட்ட சில விவரங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ளவர்கள் எளிதாக தொடர்பு கொள்வதற்கு தமிழ்நாட்டு தலைநகரான சென்னைக்கு செல்வதற்கும் மற்றும் மதுரை மற்றும் கோயம்புத்தூர் செல்வதற்கும் மிகவும் எளிதாக இருக்கும். அந்த வகையில் GST appeal ஆபீஸ்களுக்கு செல்வது தவிர்க்கப்பட்டு குறிப்பாக உயர்நீதிமன்றங்களுக்கும் செல்வதிலிருந்தும் விலக்கு அளிக்கப்பட்டு இந்த 52வது GST council கூட்டத்தினுடைய பரிந்துரையின்படி GST notified செய்யப்பட்ட இந்த GST Appellate Tribunal உடனடியாக அமலுக்கு வந்தால் அனைவருக்கும் உதவியாக இருக்கும். ஆகவே இது சம்பந்தப்பட்ட இந்த காணொலி எல்லோருக்கும் பயன்பட வேண்டும் என்பதில் நீங்கள் தான் ஒத்துழைப்பு நல்கி GST அதிகாரிகளும் உடனடியாக இதை அமல்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த காணொலி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.